A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் பல்கலைக்கழக வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. யூட்டா மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கிர்க் பதிலளித்துக் கொண்டிருந்தார். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்துள்ளது தொடர்பாக அவர் பேசிக் கொண்டிருந்த போதே மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் கழுத்தில் குண்டு பாய்ந்து உயிரிழந்தார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.